Hi, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பகுதி ஈல சொல்லகராதி அப்படின்றதுல ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓரெழுத்து ஒரு மொழி ரிலேட்டடாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி எல்லாமே பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். அதனால நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்னென்ன மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். அதனால அதை தனியாக நம்ம வந்து ஒவ்வொன்றா படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா மட்டும் தெளிவாக படிச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோ வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பற்றி பேசிக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்க போயிடலாம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழியை நமக்கு தந்தவர் யாருன்னா பவனந்தி முனிவர். யாருன்னா இலக்கண நூலான நன்னூலை எழுதினவங்க. சரிங்களா? வேற என்ன பார்க்கலாம்? மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளை அவர் கொடுத்துருப்பாரு. அதில் ரெண்டே ரெண்டு மட்டும் குறிலா இருக்கும், மிச்சம் இருக்கிற நாற்பதும் பார்த்தீங்கன்னா நெடிலா இருக்கும். சரிங்களா? இது நமக்கு தெரியும். இந்த ரெண்டு மட்டும் தான் குறில். சரி, வேற என்ன பார்க்கணும்? வேற உயிரெழுத்தா இருக்கலாம், இல்லை வந்து த ந ம இப்படி இருந்ததுன்னா மொத்தமாக ஒவ்வொன்றிலையும் ஆறு ஆறு வரிசைகள் இருக்கும். அதாவது இந்த இருக்கு பார்த்தீங்களா, உயிரெழுத்துனா ஆ இ உ ஏ ஐ ஓ இந்த மாதிரி இருக்கிறது. சரிங்களா? இதுல எல்லாம் நமக்கு ஆறு வரிசை. அதே மாதிரி தான் தா வரிசையும். தால என்ன இருக்கு நமக்கு? தா கொடு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து ஆறு வந்துருது. இதே மாதிரி ந ம. சரிங்களா? சரி, அடுத்த அஞ்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பா வரிசை. சரிங்களா? பா வரிசையில அஞ்சு இருக்கு. இந்த மாதிரி பூ பே பை பா இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதுல அஞ்சு இருக்கு நமக்கு. சரி, அடுத்து நாலு எது எதுல இருக்குன்னு பார்த்தோம்னா க ச வ, இது எல்லாம் நாலு. யா வரிசையில ஒன்னே ஒன்று. நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நமக்கு மொத்தமா நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் வந்துடும். சரிங்களா? யா வரிசையில ஒன்னே ஒன்று என்ன? இந்த யா அகலம்ன்றது தான். ஓரெழுத்து ஒரு மொழின்னு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதனால நீங்க இதையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல முதல் கொஸ்டின் என்னன்னா, வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் என்னன்னு கேட்குறாங்க. குறிக்காதன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப குறிக்கிற பொருள் என்ன? வீணாலே மலர் அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? சரி, மலர் இல்லாம வேற என்ன வரும்? மலர்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. எதுக்கு வி? சரிங்களா? மலர்னா என்ன வந்துடும்? பூன்னு கேட்டாலும் வந்துடும். மலர்ல பூல என்னென்ன இருக்கும்? நமக்கு மகரந்தம் இருக்கும். ஸோ மகரந்தம்ன்றதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து என்ன? மலர், பூ, மகரந்தம் இந்த மாதிரி செழிப்பா இருந்ததுன்னா சுத்தி சுத்தி என்ன வரும்? பறவைகள் வரும், அதுல தேன் எடுக்கிறதுக்காக. ஸோ பறவை அப்படின்றதும் வந்துடும். சரிங்களா? வேற என்ன வந்துடும்? இந்த மலரெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க, ரொம்பவே விரும்புவாங்க இல்லைங்களா, அதோட வாசம் எல்லாம். அதனால விரும்புதல் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கு வந்துடும். சரிங்களா? அவ்வளவுதான். இந்த மாதிரி நீங்க பேசிக்கா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று வி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொள்ளுதல், இல்லை வந்து இறந்து போதல், இந்த மாதிரி சாவு, அதுக்கப்புறமா வந்து கொள்ளுதல், கொள், இந்த மாதிரியெல்லாம் வந்துடும். சரிங்களா? சரி, இதெல்லாம் நமக்கு புக்கில் இல்லையே, இதெல்லாம் நமக்கு கேட்குறாங்களே, நீங்கள் பயப்பட வேணாம். சில டைம்ஸ் நமக்கு இப்படியும் கொஷின்ஸ் வருது. நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கும் பார்த்தீங்களா, விர்ச்சுவல் போர்ட்டல் லேர்னிங்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குல்ல, அதுலேருந்து நீங்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்தாலும் நீங்கள் அடிக்கலாம். சரி, இப்போ பார்க்கலாமா? வீணா மலர் வந்துருச்சு, பறவைன்றது வந்துருச்சு, கொல்ன்றது வந்துருச்சு. அப்போ காற்று மட்டும் கிடையாது. அப்போ குறிக்காத பொருள் என்ன? காற்று. அப்போ குறிக்கிற பொருள் என்ன? ப அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் தான் பார்த்தீங்கன்னா காற்று, பெருங்காற்று அப்படின்றது. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? சொல்லும் பொருளும் பொருத்துகன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. க அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு காப்பாற்றுன்னு வந்துடும். கனாலே நம்ம என்ன படிச்சிருப்போம்? கானா சோலை அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் காடுன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். சரிங்களா? அந்த மாதிரி படிச்சிருப்போம் இல்லைங்களா? வேற என்னென்ன இருக்கு? க அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு அசைச்சொல். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வேற என்ன? கானா காவடி வந்துடும், காவடி தண்டுன்னு வந்துடும். இன்னொன்று வந்து கானா வந்துட்டு கலைமகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். சரிங்களா? அடுத்து காத்தல், காப்பாற்று அந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இன்னொன்று காவல் வந்துடும், பாதுகாப்பு, எல்லாமே பார்த்தீங்கன்னா கா அப்படின்றதுக்கு வரும். கான்றதுக்கு நிறைய பொருள் இருக்கு. சரிங்களா? அப்போ இதெல்லாம் இருக்கு. சோலை, காடு, இது ஒரு அசை சொல்லா இருக்கு. காவடி, காவடி தண்டு, கலைமகள், காப்பாற்று, காத்தல், காவல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காக்கு வந்துடும். ஸோ காக்கு என்ன வந்துடுது? நாலு வந்துடுது. கூனா என்ன படிச்சிருப்போம்? நமக்கு பூமின்னு படிச்சிருப்போம். சரிங்களா? பூமி, நிலம் ரெண்டு ஒன்று தான். ஸோ கூனா பூமின்னு வந்துடும். கைனா என்ன படிச்சிருப்போம்? நமக்கு ஒழுக்கம்னு படிச்சிருப்போம். சரிங்களா? ஒழுக்கம்ன்றது ஒரு என்னது? ஒரு செயல், ஒரு நல்ல செயல், ஒழுக்கமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வச்சு நீங்கள் அடிச்சிடலாம். ஒழுக்கம்னா செயல், ஸோ கைனா செயல்னு வந்துடும். கோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு பேசிக்காக தெரியுது என்னன்னா அரசன், ஆண்மகன் அந்த மாதிரி தெரியும் இல்லைங்களா? ஸோ அரசன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெருமை தானே. ஸோ அதை வச்சு நீங்கள் அடிச்சிடலாம், கோனா பெருமைன்னு. அப்போ ஒன்றுக்கு ஒன்று இன்டர் கனெக்டடாக தான் வரும். நீங்கள் தெரியலைனாலும் ஈஸியாக அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரிங்களா? அடுத்தது பார்த்துடலாமா? ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? இது ஈஸி. ஏனா என்ன? அம்பு அப்படின்னு வந்துடும். சரி, வேற என்னென்ன ஏக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஏனா ஒரு இடைச்சொல். சரிங்களா? இடைச்சொல் வரும் இல்லைங்களா? ஸோ ஏனா ஒரு இடைச்சொல்லா வருது. இன்னொன்று என்ன? ஏன்றது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லைங்களா? அப்போ ஒரு வினாச்சொல்லா வருது, வினாச்சொல்லா வருது. இன்னொன்று என்ன? அம்பு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இன்னொன்று என்னன்னா விழிக்குறிப்புன்னு சொல்லுவோம். என்னது? விழிக்குறிப்பு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லைங்களா? அதாவது ஒரு ஆச்சரியப்பட்டு இது பண்றது. ஸோ அந்த விழிக்குறிப்பா வந்துடுது. அடுத்து சிவன், அதுக்கப்புறம் திருமால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏ அப்படின்றதுக்கு வருது. சரிங்களா? சரி, மிச்சம் இருக்கிறது என்ன? தலைவன் அப்படின்றதுக்கு நம்ம என்ன வந்துடும்? இப்பதான் பார்த்தோம், கோனா அரசன் தலைவன்னு சொல்லிட்டு. நெருப்புன்றது தீன்னு வந்துடும். சரிங்களா? அவ்வளவுதான். அரன்றது எதுக்கு வந்துரும்னா நமக்கு கா அப்படின்றதுக்கும் நமக்கு அரண் அப்படின்றது வந்துடும். சரிங்களா? மா என்ற ஓரெழுத்து ஒரு புள்ளியின் பொருள் என்ன? மானாலே பெரிய அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஆன்சர் வந்து கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். பொருத்த சொல்லியிருக்காங்க. தானா நமக்கு தெரியும். தானாலே நம்ம என்ன படிச்சிருப்போம்? கொடு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். வேற என்ன படிச்சு வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தானா அழிவுன்னு ஒன்று இருக்கான்.
குற்றம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குற்றம்னா கேடு, ஸோ அது வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேடு, ஸோ கொடியன், அது வந்துடும். நீங்கள் இப்படி படிக்கும்போது இன்டர் கனெக்டடாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தாண்டுதல் இருக்குது. தாண்டுதல்னா என்ன வந்துடும்? தாவுதல்னு வந்துடும். ஸோ அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலிமை அப்படின்னாலும் தாண்டுதான் அர்த்தம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு தாவுதல் அப்படின்றது வந்துடுது. ஸோ மூணை இது பண்ணிடலாம். கானாலே சோலை நம்ம படிச்சிருப்போம். வே அப்படின்றது மறைன்னு வந்துடும். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேணா வேதம்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதம்னா மறை. வேற என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வே அப்படின்றதுக்கு ஒற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங் இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான். ஏனாலே அம்பு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு, அவ்வளோதான். அடுத்தது பார்த்துடலாம். இங்கே வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையச்சம், இது ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு தெரியாம. ஸோ இதையும் லைட்டாக நம்ம பார்த்துடலாம். வேர்ச்சொல்லின் வினை எச்சம்னு கேட்டிருக்காங்க. வினை எச்சம்னாலே நம்ம என்ன சொல்லலாம்? ஊ கடைசியில் வந்திருக்கணும் விகுதி, இல்லை ஈ வந்திருக்கணும். இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அ அப்படின்னு வந்துச்சுன்னா அது பெயரச்சத்துக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ பெயரச்சம் என்ன வந்துடும்? வந்த. ஏன்னா இங்கே ஆன்னு முடிஞ்சிருக்கு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வினையச்சம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே என்ன வந்திருக்கு? வந்து ஊன்னு கடைசியில் முடிஞ்சிருக்கு. ஊ ஓ இல்லை ஈயோ கடைசியில் ஒரு எழுத்துல முடிஞ்சிருந்தாலே அதை நீங்கள் கண்ணை மூடிட்டு வினையச்சம்னு போட்டுடலாம். எச்சம்னா என்ன? முற்று பெறாம அப்படியே வந்து தொக்கி நிற்கிறது தான் எச்சம் சொல்லிட்டு. சரிங்களா? அப்ப இதை நம்ம அடிச்சிடலாம். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஓனாலே நம்ம என்ன படிச்சிருப்போம்? மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லிட்டு தான் படிச்சிருப்போம். சரிங்களா? சரி, வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓ அப்படின்னா வந்து ஒளிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒளிவு, கழிவு, இரக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறதும் ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐயப்படுறதும் ஒன்று இருக்குது, வியப்புன்னு ஒன்று இருக்குது, நினைவுன்னு இருக்குது. இந்த மாதிரி ஓ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம் பார்த்தீங்களா? அதை வச்சு நீங்கள் அடிச்சிடலாம். ஸோ மகிழ்ச்சின்றது நமக்கு வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து தூய்மைன்றது எதுக்கு வந்துடும்? நமக்கு தூ அப்படின்றதுக்கு வந்துடும். சேனா உயர்வு அப்படின்றது வந்துடும். ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்துடலாம். ஐ என்பதன் பொருள் என்ன? ஐனாலே அழகு. இது கூட இப்போ பாட்டெலாம் வந்து shortcut மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க. அந்த ஐ என்றால் அழகு என்றால் அந்த பாடல் வரும் பார்த்தீங்களா? அதை கூட வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்துடலாம். கைனா ஒழுக்கம், இது நமக்கு தெரியும். இப்போதான் பார்த்தோம் கைனா ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்க. என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கேட்டிருக்காங்க. மான்றதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பொருள்கள் இருக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில. நமக்கு சிக்ஸ்த்லேயே பார்த்தீங்கன்னா நியூ புக்ல ஒரு லெசன் இருக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் டைம்ல. அதுலேயே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பொருள்கள் கிட்ட கொடுத்துருப்பாங்க அந்த மான்ற வார்த்தைக்கு. ஸோ பெரிய, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகு, மேன்மை, தாய், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா விலங்கு அப்படின்றதும் வரும். ஸோ மா அப்படின்றதுக்கு நிறைய இது இருக்கு. நீங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்துக்கோங்க. அழகு, அளவு, அறிவு, இடை, சரஸ்வதி, செல்வம், இந்த மாதிரி நிறைய வரும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்துடலாம். ஊ என்ற சொல்லின் பொருள் தேர்ந்தெடுக. ஊ அப்படின்னாலே நமக்கு ஊன் அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அப்போ ஊன்னா என்னது? இறைச்சி அப்படின்றது வந்துடும். இன்னொன்று ஊன்றது உண்ணு அப்படின்றது கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூ என்ற சொல்லின் பொருள் பின்வற்றுள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூன்றதும் பார்த்தீங்கன்னா நமக்கு உன் அப்படின்னு தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியிலே இதுக்கான மீனிங் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குறில் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு குறில் பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? ஸோ அப்போ இதை நீங்கள் பார்த்துக்கணும். சரி, வேற என்னென்ன தூ அப்படின்றதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அசைத்தல், அதுக்கப்புறம் எரித்தல், கெடுத்தல், நடத்தல், இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்துடலாம். கீழ்காணும் விடைகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சே அப்படின்னா சோலை வராது. காக்கு தான் பார்த்தீங்கன்னா சோலை அப்படின்னு வரும். சேனா என்ன பார்த்துருப்போம்? உயர்வு அப்படி. சேனா வந்து உயர்வு, சோனா பார்த்தீங்கன்னா மதில் அப்படின்னு பார்த்துருப்போம். மா அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா விலங்கு. சரி, அடுத்தது பார்க்கலாம். க என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? க அப்படின்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா காத்தல்னு இப்போ தான் பார்த்தோம், போன கொஷின்ஸில் பார்த்தோம். ஸோ அப்போ மிச்சம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த குரில் காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வரும். சரிங்களா? இந்த அரசன், காற்று, காற்றுன்றது பார்த்தீங்கன்னா பாவுக்கும் வரும். சரிங்களா? காற்று, மயில் இதெல்லாம் வரும். வேற என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பறவை, மயில், மணம், மணி, இந்த மாதிரி நிறைய இருக்கும். திரவியம், இந்த மாதிரி நிறையா வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எப்பயுமே படித்து வச்சுக்கிறது நல்லது தான். இணைய தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. மானாலே அழகு அப்படின்றது நமக்கு தெரியும். இங்கே வந்து மீ அப்படின்னா உயர்ச்சி, மீனா என்னன்னா வான் அந்த மாதிரி வரும். ஸோ உயர்வு. மூனா வந்து மூப்பு. மை அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மேம்பாடுன்னு இருக்கு, தப்பு. மைனா என்ன வந்துரும்னா அஞ்சனம்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம், அப்படிதானே? மைனா நமக்கு அஞ்சனம்ன்றது தெரியும். ஸோ அது வந்து தப்பாக இருக்குது நமக்கு. வேற என்னென்ன மை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மைனா வந்து இருள் அப்படின்ற பொருள் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மை அப்படின்றது அதுதான் பார்த்தீங்கன்னா அஞ்சனம் படிச்சிருப்போம் இல்லைங்களா, அது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அழுக்கு அப்படின்றது வந்துடும். ஆடு, நீர், மேகம் அப்படின்றது வந்துடும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். My அப்படின்னா மேகம்ன்றது. இந்த மாதிரி நிறையா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட் மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அப்படி டவுன்லோட் பண்ண தெரியலன்னா என்னோட டெலிகிராம் சேனலில் லிங்க் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் போடணும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து புரியலை, இலக்கண பகுதிகள் ஏதாவது உங்களுக்கு தெரியலை, நீங்கள் சொல்லித்தாங்கன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நான் அதுக்கு வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங்.